ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான மழையாக இருந்துச்சா. என் ஹஸ்பண்ட் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, மழைனால தான் வந்திருந்தாங்க. வந்தோடனே இன்னைக்கு என்ன பண்ணோன்னா டீ போட்டு குடிச்சு அதுக்கப்புறம் வடை கேட்டாங்க. வடையும் செஞ்சுட்டு வெளியே போகலாம் வாமா அப்படின்னாங்க. செம்ம மழையா இருக்கே அப்படின்னு சொன்னேன். இல்லை கண்டென்ட் எடுக்கிறேன்னா வா, நான் வேணா கொடையை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே போயாச்சு. அப்படியே போய் பார்க்கும்போது கொடையை பாருங்களேன், அந்த காத்து வந்து என்ன பண்ணுச்சுன்னா கொடையே பறந்து போன மாதிரி ஆயிடுச்சு, உடஞ்சே போயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சேஃபாகவே இருந்துக்கோங்க, ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க. செம்ம காற்றா இருக்கனால பைக்கில் போகிறவங்களாம் பார்த்து பத்திரமா போங்க. அதுக்கப்புறம் தண்ணி இருக்கனால பைக்கை ரொம்பவே ஸ்பீடாக ஓட்டாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க. இந்த மழை காற்று புயல்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால இன்ஷால்லா கண்டிப்பாக எல்லாத்தையும் நல்லா சீக்கிரமாக லேசாக்கி கொடுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தா ரொம்பவே கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலலாம் ஒருத்தவங்கெல்லாம் வெளியே தான் நிற்பாங்க, பாவமாக இருக்கும். இப்போ அவங்கள காணோம், நான் அவங்கள தான் தேடிக்கிட்டு இருந்தேன், ஆனால் காணோம், எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி வீடு இல்லாதவங்கெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த மழையில. இன்ஷால்லா அதை நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்ஷால்லா சீக்கிரமாகவே இந்த காற்றும் மழையும் நின்றணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.